12.5 கோடி ரூபாய் பணம், 2.5 கிலோ தங்கம், 13 கிலோ வெள்ளி இவையெல்லாம் வங்கியில் இருந்தோ அல்லது நிறுவனங்களில் இருந்தோ கைப்பற்றப்பட்டவையல்ல. பணம் இரட்டிப்பு என்ற போர்வையில் ஏமாற்றப்பட்டவை. இந்த பலே மோசடிக்கு மாஸ்டர் மைண்டாக இருந்தவர் விஜயபானு. யார் இவர்? எப்படி இவ்வளவு பெரிய மோசடியை அரங்கேற்றி இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள செய்தியாளர் தமிழ்ச்செல்வனோடு விசாரணையில் இறங்கியது குற்றச்சரித்திரம் நிகழ்ச்சிக்குழு. ஒட்டி நறுக்கப்பட்ட கிராப், டிப்டாப்பான ஆண் உடை, எப்போதும் முகத்தில் ஒட்டிக்கொண்டே இருக்கும் புன்னகை என்று இந்த வெளித்தோற்றத்தை பார்த்தால் இவரா ஏமாற்றியிருப்பார் என்று கேட்காதவர்களே இருக்க முடியாது. ஆனால் அந்த நம்பிக்கையை மூலதனமாக்கிதான் விஜயபானு இவ்வளவு
கேரண்டியே இல்லாம யாராச்சும் ஒரு ரூபா கொடுப்பாங்களா? ஆனா CGTMSE திட்டத்துல 5 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்குறாங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பெரிய ஏமாற்று வேலையை அசால்ட்டாக செய்து முடித்திருக்கிறார். விஜயபானுவின் சொந்த ஊர் வேலூர். இவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. சேலம் அம்மாப்பேட்டை ஆத்தூர் மெயின் ரோட்டில் உள்ள சிவகாமி திருமண மண்டபத்தில் கடந்த ஓராண்டிற்கும் மேலாக புனித அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை என்ற பெயரில் ட்ரஸ்ட் வைத்து நடத்தி வந்திருக்கிறார். வேலூர், ஈரோடு உட்பட தமிழகத்தின் 11 இடங்களில் இந்த ட்ரஸ்டுக்கு கிளைகள் உள்ளன. இந்த அறக்கட்டளையை வேலூரைச் சேர்ந்த ஜெயபிரதா, சேலம் அம்மாப்பேட்டையைச் சேர்ந்த பாஸ்கர் ஆகியோர் நிர்வகித்து வந்திருக்கிறார்கள். ஏழைகளுக்கு இலவச சாப்பாடு, முதியோர்களுக்கு உதவித்தொகை, பள்ளி கல்லூரிகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதவர்களுக்கு பணம், ஆதரவற்றோருக்கு உதவி, பெண்களுக்கு தொழிற்கல்வி என இந்த அறக்கட்டளை மூலம் விஜயபானு செய்த உதவிகள் ஏராளம். அம்மாப்பேட்டை சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்தவர்களுக்கு விஜயபானு வாழும் அன்னை தெரசாவாகவே இருந்திருக்கிறார்.
கஷ்டப்படுற எல்லாத்துக்கும் உதவுறீங்க. உங்களுக்கு கோடான கோடி நன்றி சார். கோடான கோடி நன்றி மேடம்.
அம்மா எங்களுக்கு சோறு தராங்க, சேரி தராங்க, எங்களுக்கு வேணுங்கிற உதவி செய்யறாங்க.
ஏதோ
அரிசி பருப்பு நாங்கெல்லாம் அரிசி பருப்பெல்லாம் தராங்க.
செய்யறாங்க, அதை இப்படி பண்றாங்க.
நாங்கெல்லாம் இல்லாத ஏழைங்க தான். எங்களுக்கு எல்லா உதவியும் செய்யறாங்க அந்த அம்மா.
அந்த மண்டபத்தில் விஜயபானுவும் அவரது சகாக்களும் சமூக சேவை மட்டுமே செய்யவில்லை, பணம் இரட்டிப்பு என்ற மோசடிக்கும் வலை விரித்திருக்கிறார்கள். 5000, 10,000, 50,000 என 3 கேட்டகரியில் பணத்தை முதலீடு செய்தால் 10 மாதங்களில் அதை இரட்டிப்பாக்கி தருவதாக கூறியிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னது போலவே முதலீடு செய்தவர்களுக்கு மாதா மாதம் பணமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏரியாவுக்கு ஏரியா ஏஜென்ட்டுகளை நியமித்து மக்களை இன்வெஸ்ட் செய்யவும் வைத்திருக்கிறார்கள்.
எங்களுக்கு மூணு வருஷமா நான் வாங்கிட்டு தாங்க சார் இருக்கேன். நான் போட்டது 5000 ரூபாங்க சார். 5000 ரூபாய்க்கு
அதே திருப்பி திருப்பி போட
அப்படியே
முடிஞ்சிருச்சு.
வேண்டியதான்.
அப்படியே திருப்பி திருப்பி நாங்கள் அவங்களே எழுதிக்கிறாங்க, ரினியூல் பண்ணிட்டாங்கம்மான்னு கேட்குறாங்க.
திருப்பி போடலாங்க சார். அந்த 5000 திருப்பி வச்சு ரெடி.
பண்ணிக்கோங்கன்னா இப்போ மறுபடியும் ஒரு வருஷம் நான் வாங்கிட்டு தான் இருக்கேன். நகைச்சீட்டு இப்போ போட்டு தான் இருக்கேன். 20,000 போட்டிருக்கேன். 20,000 போட்டு கூட 8 மாதம் ஆகுதுங்க சார். 4000 ரூபா மாதம் வாங்கிட்டு தான் இருக்கிறோம்.
இதனால் சேலத்தின் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் இவர்களிடம் பணத்தை கொட்டியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 500 கோடிக்கும் மேல் முதலீடு செய்யப்பட்டிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தகவல் அறிந்த பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் மண்டபத்திற்குள் நுழைந்து விசாரணை நடத்தி சோதனை செய்திருக்கிறார்கள். அதில்தான் இங்கு மோசடி வேலை நடந்து வருவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கவர்ச்சிகரமான திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்தால் எந்தவிதமான ரசீதும் கொடுக்கப்படாது. அதேபோல் மண்டபத்திற்குள் வரும்போது செல்போனை வெளியேவே வாங்கி வைத்துக் கொள்வார்கள். அதோடு அதிக பணத்தை முதலீடு செய்பவர்களுக்கு காஸ்ட்லியான பேண்ட், ஷர்ட், புடவை என்று பரிசு பொருட்களை கொடுத்திருக்கிறார்கள். மக்களிடம் வாங்கிய பணத்தை இந்த மூவர் கூட்டணி எங்கு முதலீடு செய்து இரட்டிப்பாக்கியது என்ற விவரம் எதுவும் சட்டப்பூர்வமாக இல்லை என்று சொல்லப்படுகிறது. மக்களின் ஆசையை தூண்டி அவர்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து நம்பிக்கையை உருவாக்கி பெரிய அளவில் பணம் சேர்ந்ததும் அப்படியே சுருட்டிக்கொண்டு எஸ்கேப் ஆகிவிட இவர்கள் திட்டம் தீட்டியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. போலீசார் உதவியோடு நடந்த ரெய்டில் அந்த மண்டபத்தில் இருந்து 12.5 கோடி ரூபாய் பணம், 2.5 கிலோ தங்கம், 13 கிலோ வெள்ளி ஆகியவற்றை அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள். இதுவரை 119 பேர் இந்த மோசடி தொடர்பாக புகார் மனு கொடுத்துள்ளனர். கைதான விஜயபானு மற்றும் ஜெயபிரதாவின் 6 வங்கிக் கணக்குகள் ஏற்கனவே முடக்கப்பட்டுள்ளன. அதோடு விஜயபானுவின் டிரைவர் சையத் முகமதின் வங்கிக் கணக்கில் இருந்த 84 லட்சமும் முடக்கப்பட்டுள்ளது. இதே பாணியில் இவர்கள் ஆந்திரா, வேலூர் ஆகிய பகுதிகளில் பண இரட்டிப்பு மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. தொடர்ந்து நடந்த விசாரணையில் போலீசார் விஜயபானுவின் கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்திருக்கிறார்கள். அதில் இருந்தவையெல்லாம் மோசடி மட்டும்தான். 2012ஆம் ஆண்டு திருட்டு வழக்கில் கைதான விஜயபானு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அப்போது அங்கு பணிபுரிந்த பெண் காவலரிடம் தான் டெல்லியில் சிறப்பு தொழில் பிரிவில் IPS அதிகாரியாக இருப்பதாகவும் ஜெயிலில் நடக்கும் ஊழலை கண்டுபிடிக்க திருட்டு வழக்கில் உள்ளே வந்து இருப்பதாகவும் சொல்லி அறிமுகமாகியுள்ளார். இதை அந்த பெண் காவலரும் நம்பியிருக்கிறார். அதன் பிறகு சிறையில் இருந்து வெளிவந்த விஜயபானு பெண் காவலரின் வீட்டிற்கு சென்று மேம்பாலம் கட்ட கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்துள்ளதாகவும் அதற்கு பணம் குறைவானதால் வீட்டில் உள்ள நகைகளை கொடுக்க வேண்டும் என்று 22 சவரன் நகைகளை வாங்கிச் சென்று மோசடி செய்திருக்கிறார். இதே பாணியில் பலரிடம் தான் ஒரு IPS அதிகாரி என விஜயபானு கைவரிசை காட்டியதாக சொல்லப்படுகிறது.
இதன் தொடர்ச்சியாக தன்னை ஒரு பாஜக நிர்வாகி என்று அடையாளப்படுத்திக் கொண்ட விஜயபானு வேலூர் மாவட்ட பட்டியல் அணி தலைவராக இருந்து கொண்டு 2021ஆம் ஆண்டு நடந்த நகராட்சி தேர்தலில் 5வது வார்டில் போட்டியிட்டு சொற்ப வாக்குகள் பெற்றும் தோல்வியடைந்துள்ளார். இதன் மூலம் பாஜகவில் இருப்பதாக கூறி வேலை வாங்கித் தருவதாகவும் டெண்டர் எடுத்து தருவதாகவும் மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனால் பாஜக தலைமை விஜயபானுவை 2023ஆம் ஆண்டு அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்கியது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் விஜயபானுவையும் அவரது கூட்டாளிகளையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். விஜயபானு இன்னும் எத்தனை பேரை ஏமாற்றியிருக்கிறார் என்பது எல்லாம் முழுமையான விசாரணைக்கு பிறகே தெரியவரும்.